பல்கலைக்கழகம் இது மாணவரணி சார்பில் நடைபெறக்கூடிய கூட்டம். அண்ணா பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அந்த பல்கலைக்கழகத்தால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு, ஏன் நம்முடைய இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய பல்கலைக்கழகம் அந்த அண்ணா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழக வளாகத்திலே ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அந்த குற்றவாளி புகார் கொடுத்தவுடன் கைது செய்யப்பட்டான் என்று சொன்னால் அவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறான். திரும்ப மறுநாள் கொண்டு வந்து இந்த பிரச்சனை பெரிதாகி ஊடக வெளிச்சம் வந்த பிறகு மாணவர்கள் அரசியல் கட்சி தலைவர் குரல் கொடுத்த பிறகு அவன் மீண்டும் கைது செய்யப்படுகிறான். அவன் யாரு? சட்டமன்றத்தில் அண்ணன் எடப்பாடியார் கேள்வி கேட்கிறார். அவர் திமுக இல்லையா? ஆனால் திமுக கொடி கட்டின கார்ல போவார். திமுக வேட்பாளர்களுக்கு திமுக கொடியை பிடித்துக் கொண்டு திமுக சின்னத்தை வைத்துக் கொண்டு ஓட்டு கேட்பார். உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ எடுப்பார், ஸ்டாலினோட போட்டோ எடுப்பார். மா சுப்பிரமணியம் அவர் வீட்டுக்கு வந்து பிளாஸ்டிக் தட்டில் ஸ்டூல்ல உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுவார். ஆனால் அவர் திமுக இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஞானசேகரன் என்ற குற்றவாளி அந்த பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு நான் சொல்கின்ற இன்னொரு சார்ட்ட நீ போகணும்னு அந்த பெண்ணை சொல்றான். அந்த சார் யார் என்ற கேள்விதான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒலித்தது. தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இன்று வரை அதற்கு பதில் இல்லை. இப்படி ஒன்னா ரெண்டா சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு சொன்னா ஒன்னா ரெண்டா? தினந்தோறும் கொலை நடக்காத, கொள்ளை நடக்காத, வழிபறி நடக்காத, பாலியல் தொல்லை இல்லாத நாளே இல்லை என்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது. கள்ளச்சாராயம் மரக்காணத்தில், நம்முடைய கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஒன்பது பேர் மரணம். செத்தவன் அந்த நிகழ்ச்சிக்கு போய் யாரும் போய் முதலமைச்சர் போய் பார்க்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்தாயிரம் ரூபா, பத்து லட்சம். அதுல உயிரோடு இருக்கவனுக்கு வைத்தியத்துக்கு ஏதோ ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்தாங்க. அதுலயும் கொடுமை. அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தான் பாருங்க, அவனுக்கும் பணம் கொடுக்குறான். அதுவும் உயிர் தானே. நீ ஞானசேகரனை பத்தி பேசும்போது தமிழக சட்டமன்ற பேரவையுடைய தலைவர் அப்பாவு என்ன சொல்றாரு? கோர்ட்டு மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிச்சிருக்கு, என் தம்பி ஞானசேகரன்றார். என் தம்பி ஞானசேகரன் ஒரு சபாநாயகர் சொன்னால் முதலமைச்சரோடு துணை முதலமைச்சரோடு சுகாதாரத்துறை அமைச்சரோடு போட்டோ எடுத்துட்டு பக்கத்துல நின்னால் அந்த விசாரணை எப்படி சரியாக இருக்கும்? எனவேதான் சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டார். இது வரைக்கும் நான் அம்மா புரட்சித்தலைவி அம்மா இருந்த பொழுதும் சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறேன். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் பின்னாலும் சட்டமன்ற உறுப்பினராக அமர்ந்திருக்கிறேன். அன்றைக்குத்தான் இந்த முறை எடப்பாடியார் இவ்வளவு தீப்புழம்பாக பேசியதே இல்லை. ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் திமுகவை கேள்வி கணைகளால் துளைத்தெடுக்கிறார். அவர் ஒரு நாலு நாள் உடம்பு சரியில்லை, காரை விட்டு இறங்குறார். நாங்கள் வரவேற்கின்ற பொழுது உடம்பு எப்படின்னு கேட்கிறார். ஜுரம் முடியல தம்பி, கைகள்லாம் வலிக்குதுன்னு சொல்றார். சரி, ஏதோ சுமாராக பேசிட்டு போடுவார்னு நினைச்சோம். ஆனா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த ஆட்சியினுடைய அவல நிலைமையை, ஞானசேகரன் பிரச்சனை உள்ளிட்ட சட்ட ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி உயர்வு, இந்த பிரச்சனைகள் எல்லாம், கடன் பிரச்சனை, இவ்வளவு கடன் எப்படி வந்தது, திட்டங்கள் எதுவுமே இல்லையே, எதற்காக கடன் வாங்கினீர்கள், வாங்கிய பண கடனுக்கு என்ன செஞ்சீங்க என்ற கேள்வி கணைகளால் துளைக்கிறார். நேரலை துண்டிக்கப்படுகிறது. நாங்க போய் கேட்கிறோம். எடப்பாடியார் பேச்சை கொடுத்து எழுத்து மூலமாக கேட்கின்ற பொழுது ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வீடியோ கொடுக்குறான். அதை போட்டு பார்த்தா அதுல ரெண்டு நிமிஷம் தான் எடப்பாடியார் பேசுறார். மீதி பூரா முதலமைச்சரும் திமுக மந்திரிகளும் பதில் சொல்லக்கூடிய அந்த செய்திகள் தான் அதுல இருக்கு. எடப்பாடியார் பேசுற பேச்சை உண்மையாலே வெளியில மக்கள் பார்த்திருந்தால் எப்படி அரிட்டாப்பட்டியில மக்கள் போராடினார்களோ அது போன்ற இந்த திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மக்கள் தானாக எடுத்திருப்பார் என்பதுதான் இன்றைக்கு உண்மை. அப்படிப்பட்ட அற்புதமான பேச்சு. அவர் கேட்ட கேள்விக்கு எதுக்குமே பதில் இல்லை. கடைசியா நீட் தேர்வை பற்றி பேசினார். பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க, நீட் தேர்வு ரத்துன்னு. ஏங்க இந்த பாருங்க, இந்த இடத்துல நிறைவான கூட்டம் நம்முடைய அந்த கார்மாங்குடி சாலையில இந்த பக்கம் பின்னாடி முன்னாடி எல்லாம் நிக்கிறீங்க, எல்லாம் கேட்கணும். நீங்க பேசாம இருந்தா நாங்க பேச கேட்க முடியும். இப்ப நீட் தேர்வு ரத்து என்று ஒரு பொய்யான வாக்குறுதி, எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க, எதையும் நிறைவேற்றல. நிறைவேற்றனா சொல்றாங்க, ஒண்ணும் நிறைவேற்றல. இப்ப ஆயிரம் ரூபாய் நிறைவேற்றலன்னு சொல்லுவான். சொன்னது என்ன? குடும்ப தலைவர் அனைவருக்கும் மாதம் ஆயிரம் வழங்கப்படும். இருபத்தி ஏழு மாசம் வழங்கல, இருபத்தி ஏழு மாசம் கழிச்சு தகுதி உடைய சொல்லும் போது அப்படி சொல்லிய ஐந்து பவுன் உள்ள அடமானம் வச்சிருந்தா கடன் தள்ளுபடி செய்யப்படும். ஆனா இங்க வந்த உடனே ஏகப்பட்ட கண்டிஷாச்சு இது வரைக்கும் இல்லை. இது நிறைய சொல்லலாம். எந்த வாக்குறுதியும் முறையாக நிறைவேற்றவில்லை. நாங்க எதிர்கட்சி அண்ணா திமுக மக்கள் பிரச்சனை பேசுறோம். உன் கூட இருக்கிறவன பேசுறானே, திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இப்பதான் நடிக்கிறவன நம்ம எழுப்பவே முடியாது. அதையும் மீறி ஒருத்தன் ஒருத்தன் நாளைக்கு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகணும்னு சொல்லி கம்யூனிஸ்டுக்காரங்க இப்ப லேசா வாயை திறக்கிறாங்க. உங்க தேர்தல் வாக்குறுதியை நிறுவனத்தில் சொரிச்சு வச்சிருக்காங்க. அந்த புதுசா தலைவராக பொறுப்பேற்றுக்கவர் பேசுறார், நீங்க எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல, எனவே வாக்குறுதிகளை நிறைவேற்ற நாளைக்கு மக்கள் உங்களை உங்களிடம் கேள்வி கேட்பார்கள் கேட்கிறார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு வேங்கைவயல் பிரச்சனைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வேங்கைவயல் மக்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு அதை கிண்டல் பண்ணி போஸ்ட் அடிச்சு ஓட்டுறான். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆயிராவது நாளுடைய விசாரணையை நோக்கி தூங்கும் துறை யாரு? முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய அந்த துறையை கிண்டல் செய்து அந்த மக்கள் கொண்டு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறான். இதான் இன்றைக்கு இந்த ஆட்சியோட நிலைமை. எடப்பாடியார் கேட்டார், நீட் தேர்வுக்கு போய் அப்படியே போகுது. எடப்பாடியார் கேட்ட கேள்வி, நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னியே சொன்னிய கை முதல் கழுத்துன்னு சொன்னிய, உன் பையன் சொன்னாரே ஒரு ரகசியம் இருக்குன்னு, மக்கள் ஏமாந்து ஓட்டு போட்டாங்களே. இன்றைக்கு நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு கூட ஒரு அனிதா வச்சு அரசியல் பண்ணீங்களே. இன்றைக்கு திமுக ஆட்சி வந்ததற்கு பின்னால் இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் நீட் தேர்வு பயத்தால் தங்களுடைய உயிரை தற்கொலை செய்து கொண்டார்களே, அதற்கு இந்த அரசு ஒரு இரங்கல் செய்தி கூட தெரிவிக்கவில்லையே, போய் பார்க்கலையே. நம்முடைய மாவட்டத்தில் கூட கடலூர் வடலூரில் நிஷா என்ற ஒரு சகோதரி ஓடுகின்ற எக்ஸ்பிரஸ் ரயில் முன்னால் பாய்ந்து தன்னுடைய உயிரை மாற்றிக் கொண்டாரு. அந்த அமைச்சர், தொகுதியினுடைய அமைச்சர் போய் பார்த்தாரா? இல்லை, இங்க ரெண்டு மந்திரி இருக்காங்களே போய் பார்த்தாங்களா? இல்லையே. எடப்பாடியார் கேள்வி கேட்டார், என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு. நாங்க எப்போ சொன்னோம்? சொன்னது யாரு? மு க ஸ்டாலின். நாங்க ரீ தேர்வுற நாங்க கையெழுத்து போட்டு ரத்து பண்ணணும்னு சொல்லவே இல்லையே. வெக்கமா இல்லை உங்களுக்கு? மக்கள் மத்தியில் பேசுறது ஒண்ணு, சட்டமன்றத்தில் பேசுறது ஒண்ணு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது பேசுறது ஒண்ணு, எதிர்கட்சியா இருக்கும் ஒண்ணு பேசுறது ஒண்ணு. நாங்க சொல்லவே இல்லை. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கும். சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் பச்சையா பொய் சொல்றார். இன்றைக்கு கேள்வி கேட்க வேண்டிய அந்த கட்சிகள், அண்ணா திமுக ஆட்சி இருந்த போது, அம்மாவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது, எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகும் போது போராடியவர்கள் இன்னைக்கு எங்க போறீங்க? இது வரைக்கும் யாராவது ஒரு நடிகர் கேள்வி கேட்டிருக்கானா? அறிக்கை விட்டுருக்கானா? கோவப்பட்டிருக்கானா? அதுக்குன்னே ஒரு அஞ்சாறு பேர் வச்சிருந்தான். எல்லாம் கூலிக்காரங்க. திருச்சியில் ஒரு பாடகர் வந்து பாட்டு போடுவான்.
இன்னைக்கு ஜல்லிக்கட்டை பத்தி பேசினாங்களே, ஜல்லிக்கட்டு தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டு. நம்ம பக்கத்துல வேணா இல்லாம இருக்கலாம், ஆனால் தமிழுடைய சின்னம். அதை நிறுத்துறது யாரு? காங்கிரஸ், திமுக அரசு. இந்த மீத்தேன் திட்டத்தை, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? திமுக. இப்படி கொண்டு வந்து அவங்களே கொண்டு வருவாங்க, அவனே போராடுவான். அதான் திமுக. ஏன்னா மக்கள் ஞாபகம் மறதி மிக்கவர்கள். ஏன்டா பொங்கலுக்கு ஐயாயிரம் பணம் கொடுக்கல, ரூபா கூட கொடுக்கலன்னு கேட்டா துரைமுருகன் சொல்றார், ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்கணுமே, ஏன் கொடுக்கலன்னு கேட்டா அமைச்சர் துரைமுருகன், அவர் ஒரு சீனியர் மினிஸ்டர், மூத்த அரசியல்வாதி, எம்எல்ஏ ஐம்பது வருஷம் ஆகாமையே நாற்பதாவது ஆண்டிலேயே சட்டமன்றத்தில் ஐம்பது ஆண்டு கண்டவர் என்று பாராட்டப்பட்டவர். அவர் சொல்றார், அடுத்த வருஷம் எலெக்ஷன் உங்களுக்கு சேர்த்து கொடுப்போன்னு. மக்கள் முட்டாள்கள், வாக்காளர்கள் ஏமாளிகள். அந்நேரத்தில் ஏதாவது சொன்னா அதை நம்புவாங்க, அந்நேரத்தில் ஏதாவது கொடுத்தா வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்க, கூட்டணியை காட்டி ஜெயிச்சிடலாம் என்று அவர்களுக்கு ஒரு இருமாப்பு இருக்கிறது. இந்த இருமாப்பிற்கு பதிலளிக்க வேண்டியவர்கள் நாம தான். நாங்க கேட்கிறோம், சிந்தித்து வாக்களியுங்கள். இன்றைக்கு இருக்க மக்கள் பட்டு கொடுக்கிற வேதனை எல்லாம் ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, பத்திரப்பதிவு கட்டணம் ஏறி போச்சு, பஸ் ஒழுங்கா ஓடல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, நாடு அமைதியா இல்ல. இது ஏன்பா இந்த இடத்துல பேசிட்டே இருக்கீங்க? பேசுறான். நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என்எல்சி பிரச்சனை, என்எல்சி சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களிலும் இன்றைக்கு சுகாதார சீர்கேடு, கிட்னி ஃபெயிலியர். நேற்றுக்கு கூட முந்தா நாள் கூட விருதுநகர் குப்பத்துக்கு ஒரு சிறுநீரக பாதிப்பால் அன்னைக்கு பைக்கில் போய் அவரே போய் விருதாச்சலம் ஜிஹெச்சில் டயாலிசிஸ் பண்ணிக்கிறார், மறுநாள் செத்துறார். இது ஒரு தொடர் கதையாக இருக்கிறது. அதுலேயும் வாக்குறுதி கொடுத்தார். எம்ஆர் கே பன்னீர்செல்வம் கேட்டார், எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஏக்கருக்கு ஒரு கோடி வேண்டும், வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வேண்டும், ஆளுங்கட்சியானவுடன் மந்திரியானவுடன் கூட ஒரு லட்சம் தர வாங்கிட்டு போ, வேலையா முந்நூறு ரூபாய்க்கு வேலை தரேன், அதுவும் நான் தரப்பதான் வாங்கிட்டு போ. அதே எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இப்போது பேசுகிறார். மு க ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்எல்சி பிரச்சனை தீர்க்கப்படும் அவரும் சொன்னார். அவர் மாநில அரசுடைய முதலமைச்சர். பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு பாருங்க, அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை பாராளுமன்ற தேர்தல் போது நெய்வேலி ஆர்ச்சி கேட்டில் நின்று ஓட்டு கேட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் நிலம் கொடுத்த அனைவருக்கும் நிரந்தர வேலை வழங்க வேண்டும்.
யார் சொன்னது? இது பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடா? அது மத்திய அரசு. பாரதிய ஜனதா கட்சி இது இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு பத்து வாக்குறுதியை அவர் கொடுத்தார். மோடி பிரதமர் ஆயிட்டார். கடைசியா ஒண்ணு சொன்னார், என்எல்சி நிறுவனத்தை எதிர்த்து மக்கள் போராடவில்லை, மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் போராடவில்லை, மத்திய அரசு நிறுவனத்தை எதிர்த்து மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனம் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்துடைய கை பாவையாக செயல்படுகிறது. சொன்னது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. இவன் பேசுறான் அண்ணா திமுக கள்ள கூட்டணியா. தெளிவா சொல்லிட்டார் எடப்பாடியா, பாரதிய ஜனதாவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி பலமுறை பேசிட்டார். ஆனால் சம்பந்தம் இல்லாம கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொல்றான். யார் கள்ள கூட்டணி? நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் எங்க போகுது? சரி, எடப்பாடியார் திட்டங்களை கொண்டு வந்தார். பணம் கடன் வந்து இவ்வளவு ஆகல. கொரோனா காலத்துல கடுமையான செலவு, பதினோரு மாத காலம் தொடர்ந்து ரேஷன் கடையிலே விலையில்லாத பொருட்களை வழங்கிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. கொரோனா உதவித்தொகை, இப்படி தொடர்ந்து பல்வேறு செலவினங்களை எல்லாம் சம்பாரிச்சு கூட வெறும் நாலு லட்சம் கோடி கடனில் தான் முதலீடை தாண்டி போச்சு. இன்னைக்கு இவ்வளவு கடன் வந்து போச்சு. மக்களுக்கு எதுவும் செய்யல, புதிய திட்டங்கள் எதுவுமே இல்லை. அப்படியே ஒன்று ரெண்டு பாலம் கட்டினா கூட அந்த பாலம் காணா போகுது. நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த வெள்ளத்தில் இவங்களோட நிர்வாக திறமின்மையால் முன்கூட்டியே சொல்லாதால சாத்தனூர் டேமை திறந்து விட்டதில் கட்டின பாலமே இல்லை. தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்குறோம் அந்த இடத்துல பாலம் இல்லை. அதுதான் இந்த ஆட்சி. அப்ப இப்படிப்பட்ட நிர்வாக திறமையற்ற ஆட்சி, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிற ஆட்சி, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிற ஆட்சி, விலைவாசியை கட்டுப்படுத்த தவறிய ஆட்சி வேணுமா வேணாமா? அவன் ரொம்ப திமிரா பேசுறான், எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய குடும்ப தலைவிகள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட வாங்குறான் ஒழிய, எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த போது எவ்வளவு கரண்ட் பில் கட்டினீங்க, இப்போ எவ்வளவு கட்டுறீங்க? இன்னைக்கு காலையில வாக்கிங்ல ஒரு நண்பர் சொன்னார், என் வீட்டுக்கு டாக்ஸ் மூவாயிரம் ரூபாய் தான் கட்டிட்டு இருந்தேன், திடீர்னு இப்ப பதினெட்டாயிரம் ரூபாய் கொண்டாந்து பில்லு கொடுக்குறான். ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது இவ்வளவுதான் கட்டினேன், இப்ப பதினெட்டு. இந்த நிலைமை தான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு வரிகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நீங்க பத்திர ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனீங்கன்னா அதுவும் இரநூறு மடங்கு ஏறி போச்சு. இப்படி எல்லா பொருட்களை விலையும் நீங்க கட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வரியா செலுத்திட்டு இருக்கீங்க. இதை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட இருந்து ஒரு மூணு நாலாயிரம் ரூபாயை பிடுங்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான். அது பெருசா அவங்க கொடுக்குற காசு ஏதோ மு க ஸ்டாலின் கொடுக்குறான்னு நினைச்சா உங்க பணம் உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். அதை பெருமையா சொல்லி நாளைக்கு ஓட்டு கேட்பா. இப்ப நாங்க வந்து அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு சொல்றோம். திமுக அதை சொல்ல முடியுமா? புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது நம்முடைய பகுதி விருத்தாசலம் ஒன்றிய, விருதாசலம் நகரம், பெண்ணாடம், திட்டக்குடி, கங்கை கொண்டான், மங்களம்பேட்டை, நல்லூர், மங்களூர் ஒன்றியங்கள் அறுநூத்தி இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் நெய்வேலி சுரங்க நீரை ஆதாரமாக கொண்டு கொண்டு வந்தார். அது என்னாச்சு? அந்த திட்டம் என்னாச்சு? ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? நானூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் வேலை முடிஞ்சு மூணு வருஷம் ஆகுது. இப்ப நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இந்த பெரிய பெரிய பைப்பை கருப்பு கலர்ல பதிச்சிருப்பாங்களே எல்லா ரோட்லயும், இப்ப ஞாபகம் இருக்கா? அதை கொண்டு வந்தது எடப்பாடியார். அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கியது எடப்பாடியார். பணி நிறைவடைந்து இந்த ஆட்சியாளர் ஆட்சி நாலு வருஷம் ஆக போகுது. நாலு பட்ஜெட்டை முடிச்சாச்சு, இன்னும் திறப்பு நடத்தல. நான் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினேன், எப்போ அதை திறக்க போறீங்கன்னு. சீக்கிரம் வந்து நேரு சொன்னார். அது சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்ப எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை மறைத்து மக்களை மறக்க செய்து ஸ்டாலின் கொண்டு வந்தது போல துறக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். இந்த ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை, கல்லணை, கல்லணைக்கு பின்னால் கொள்ளிட ஆற்றிலே தடுப்பணை கட்டியதாக வரலாறு ஒன்று சொன்னால் அது அண்ணன் எடப்பாடியார் தான் சார். அது நானூத்தி ஐம்பது கோடி இல்ல, இத்தனை கிட்டத்தட்ட ஒரு இருபது தடுப்பணைகள் கட்டப்பட்டிருக்கு நம்ம மாவட்டத்தில். நீர் மேலாண்மை உயர்ந்திருக்கிறது. எதுவுமே செய்யாம இன்னைக்கு மீண்டும் உங்களை நோக்கி வந்தால், நாங்க சொல்லி, நான் எம்பியா இருக்கும்போது இந்த லைட்டு போட்டேன், நான் எம்பியா இருக்கும்போது தம்பிதுரை கேட்டு இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி திறந்து வச்சோம், இங்கே சாக்கடை கட்டினோம், இதை பேசுறதுக்கு நாங்கள் வரல. நாம் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு கல்வி பாதிக்கப்பட்டு நீட் தேர்வை சொல்லி பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் இன்றைக்கு எடப்பாடியார் கொண்டு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு மருத்துவ கல்வியிலே கிட்டத்தட்ட வருடத்திற்கு அறுநூறு மாணவர்கள், ஏழை மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு ஒரே காரணம் எடப்பாடியார். வெறும் ஐந்து பேர் நாலு பேர் தான் படிச்சாங்க. சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டார். இன்னும் நிறைய பேசலாம். காவிரி பிரச்சனை, ஒரு காவிரி பிரச்சனை ஒரு மாநிலத்தோட பிரச்சனைக்காக நாங்க முப்பத்தி ஏழு எம்பிக்கள் ஒரு பாராளுமன்ற கூட்டத்தோடய முடக்கினோம். பெருமையோடு சொன்னார். இன்றைக்கு நீங்க என்ன பண்றீங்க? உங்க எம்பிக்கள் போய் பெஞ்சு தேய்ச்சிட்டு வரீங்க, கேண்டீன்ல உட்காந்து டீ குடிச்சிட்டு வரீங்க, பதில் இல்லை.
இதோ இப்போ நாளைக்கு மு க ஸ்டாலின் அரிட்டாப்பட்டிக்கு போறதா தகவல். அதில் தான் கேட்டார், எங்க எம்பிக்கள் இப்படி போராடினாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? அரிட்டாப்பட்டியுடைய வெற்றிக்கு சொந்தம் கொண்டாட வேண்டியது அதிமுகவும் எடப்பாடியாரும் அந்த பகுதி மக்களும் தான். இன்னைக்கு அந்த மக்களை வள்ளுக்கட்டமாக அழைத்து வந்து முதலமைச்சரை பார்க்க வைத்து நாளைக்கு அங்க போறாங்க. உண்மையாளவே எழுச்சி. நான் கூட என்னுடைய அருமை சகோதரர் என்எல்சி பிரச்சனைக்காக போராடி கொடுக்கிற விவசாயிகளிடத்துல அன்போடு நான் அந்த மக்களுக்கு வந்த உணர்வு உங்களிடத்துல இல்லை, அது வர வேண்டும். அந்த உணர்வு வந்தால் மட்டும்தான் என்எல்சி நிறுவனத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் சரி செய்ய முடியும் என்று அவரிடத்துல சொல்லியிருக்கிறார். நாளைக்கு அங்க போறாராம் முதலமைச்சர். என்ன பண்ணீங்க? டங்ஸ்டன் தொழிற்சாலை சம்பந்தமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு டெண்டர் வெளியிடப்பட்டு பதினோரு மாதங்கள் எந்த கேள்வியும் கேட்கல, ஒரு கடிதம் கூட எழுதல. மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்க. இன்னைக்கு மக்கள் போராட்டத்தின் பயனாக, சட்டமன்றத்தில் எடப்பாடியார் பேசிய பேச்சின் பயனாக இன்றைக்கு அந்த திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்தாராம். நாங்களும் தான் ஆதரிச்சு பேசணும், அந்த திட்டம் தேவையில்லைன்னு சொன்னோம். ஆனா கேள்வி கேட்டார், பதினோரு மாதம் என்ன பண்ணீங்க? உங்களுக்கு ஏற்கனவே அந்த ஏழை விட போறதா அறிவிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு மத்திய அரசாங்கம் கடிதம் எழுதியிருக்குது, எந்த பதிலுமே சொல்லாம இருந்தீங்க. என்ன அர்த்தம்? டங்ஸ்டன் தொழிற்சாலை யார் கொண்டு வரானோ அவன்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்தானே உங்கள்கிட்ட ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியும். பணம் கொடுத்தா எல்லாத்தையும் மறந்து ஓட்டு போட்டுருவாங்களே. இந்த சிந்தனை, இந்த திமிர் அவரிடத்துல இருக்கிறது. அந்த கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாம் சுயநலவாதிகள், மக்களை பற்றி கவலைப்படாதவர்கள். என்ன நடந்தாலும் அதற்காக கொள்ள இப்பதான் லேசு லேசா லேசா அதிகமாக கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்கள் பூதாகரமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஊடகங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால் கொஞ்சம் கொஞ்சம் சொல்றான், இப்படி அப்படி இப்படின்னு. இவர்களுக்கெல்லாம் நீங்கள் பாடம் போட்ட வேண்டும். எனவே இந்த வீர வணக்க நாள் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் இந்த நாளிலே நாம் எல்லாம் ஒரு வீர சபதத்தை எடுக்க வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைய வேண்டும். இந்த மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும். பெண்கள் பாதுகாப்பு இல்லாத மாநிலம் தமிழ்நாடு என்பது எல்லாத்துக்கும் தெரியும். குழந்தையிலிருந்து பாட்டி வரைக்கும் பாலியல் தொல்லை உண்டா இல்லையா? ஆனா நீங்க இந்த கவர்னர் கூட ஏதோ சொல்றாங்க, பெண்கள் பாதுகாப்பு இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறதா சொல்லி ஒரு தகவல் சொல்றாங்க. சொல்லியிருக்காரா? அவர் அந்த காம்பவுண்ட் விட்டு வெளியே வந்து பார்த்தாரான்னு தெரியல, இல்ல டிவி பார்த்தாரான்னு தெரியல. பெண்கள் பாதுகாப்பு எங்க இருக்குது? ஆனா திசை திருப்புவதில் இதை மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடறேன். திசை திருப்புவதில் திமுகவை மிஞ்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை.